வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வேப்ப மரத்தின் நன்மைகள். வேப்ப மரத்தோட என்னென்ன நன்மைகள், அது என்னென்ன நன்மைகள் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தாங்க. இந்த வீடியோக்கு புதுசாக வந்தீங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கானை அதை மட்டும் நீங்கள் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, மறந்துடாதீங்க. வேப்ப இலைகள்லேருந்து வேப்ப பட்டை வரைக்கும் சாப்பிட்டா வேறு எந்த வியாதியும் வராது. காய்ச்சல், தலைவலி, இது எந்த வியாதியும் இந்த வயிற்றை நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. இந்த மரத்தோட, வேப்ப மரத்தோட முதல் நன்மைகள் என்னன்னா, இதோட காற்றுங்க. இந்த மரத்துலேருந்து வர காற்று சுத்தமான காற்று. அது புரிய முடியும் என்ன சொன்னா, இந்த மரம் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி அசுத்தமான காற்றை உள்வாங்கி சுத்தமான காற்று, அதாவது ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால என்ன பண்ணணும்னா, இது இந்த மரம் பக்கத்தில் இருந்தாலும், நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். அதனால ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னாடி இது பூஞ்செடிலாம் வைப்பீங்க. அதனால என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு கன்று வச்சா போதும். அது வேப்ப கன்று ஒரே ஒரு கன்று வச்சா போதும். அது வந்து பெருசாகி சுத்தமான காற்றை நம்மளுக்கு வந்து தரும். அதனால வந்து நம்ம வந்து உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது. அது இதோட அடுத்த நன்மைகள் என்னன்னா, இந்த இலைகள் இருக்குண்ணே, இலைகள் வந்து ஆட்டுக்கெல்லாம் போடலாம். ஆடு மாடு இதெல்லாம் திங்கி, அது ஒன்று. ஆனால் நம்மளுக்கே அது நன்மை, ஒரு நன்மை, நிறையா நன்மை தருது. ஒரு மனிதனுக்கு வந்து வியாதி எப்படி வருதுன்னா வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல தாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகி இந்த வயிறு வந்து அப்படியே பார்த்தா வெந்து அப்படியே நம்ம பார்த்தா வெளியே இதெல்லாம் வந்து வயிறு வெந்துடும். அதுலேருந்து தான் நமக்கு வந்து வியாதி ஆரம்பிக்குது. அதனால என்ன பண்ண, நம்ம வயிறு வேகிறதுக்கு வெந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டாலே போதும். நம்ம வந்து வேப்பிலையோட 2 இலை 3 இலை பறித்து நம்ம சாப்பிட்டாலே போதுமுங்க. உடனே 5 நிமிஷத்துல அது ரியாக்ஷன் தெரிஞ்சிடும். பார்த்தா கப்புன்னு பார்த்தா ஒரு ஏப்பம் வரும். பார்த்தா அந்த வயிறு பற்றி கம்முன்னு ஆயிரும். இதனால நம்ம வந்து ஓடி போய் நம்ம வந்து மெடிக்கலில் போயிட்டு ஒரு 2 மாத்திரை வாங்கி வயிறு வைக்கலாம் அப்படி சாப்பிட்டோம்னா வச்சுக்கல, அது மாத்திரை சில நேரத்தில் நன்மைகள் கொடுக்கும், சில நேரத்தில் தீங்கு நினைக்கும். நமக்கு அது மாத்திரையை பற்றி டேப்லெட் பற்றி நமக்கு தெரியாது. அதனால ஒன்று நம்ம அங்கே போக வேண்டியதில்லை. இங்கே வந்து 2 வேப்பலை 3 வேப்பலை தின்னாலே போதுமுங்க. நம்ம வந்து அந்த வயிறு வேக்கெல்லாம் டப்புன்னு விண்டுரும். அதனால் என்ன பண்ணோம், இதில் நம்ம வந்து மென்று திங்க முடியல அப்படிங்கிற எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாமுங்க. ஒரு 10 இலை 15 இலை பறித்து மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டு காலைல வெள்ளன்னு வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரணும். இது வந்து சிறு குழந்தைகளுக்காக கொடுக்கணும். சிறு குழந்தைகளுக்காக என்ன பண்ணணும், இல்லையா, அப்படியே ஒரு ட்ராப் அளவு கொடுத்தா போதும். இந்த ட்ராப் அளவே வந்து நம்ம வந்து கொடுத்தாலே போதும். 15 நாளைக்கு நீங்கள் வந்து குழந்தைகள் கொடுத்துட்டு வாங்க. எந்த வியாதி, சளியிலேருந்து காய்ச்சலேருந்து எந்த வியாதி வராதுங்க. அண்டாது குழந்தைகளுக்கு எந்த வியாதியும் வராது. நம்ம வந்து ஆஸ்பத்திரி போகிற 10 காசு கூட செலவு பண்ண முடியாது. அதனால நம்ம என்னம்னா காலைல காலைல வந்து நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை காலையில் ஒரு குழந்தைகள நம்ம அரைச்சி போட்டு கொஞ்சம் கொடுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சத்தூள் அதிகமாக யூஸ் பண்ண வச்சுங்களேன், அதுலேயே சில கெடுதல் இருக்கு. முன்னாடி என்ன பண்ணோம்னா மஞ்சள், கெட்டி மஞ்சள் அது அரைச்சி கொடுப்பாங்க. இப்போ என்னன்னா எல்லாம் தூளாக வந்துருச்சு. சரியான தூள் போடுவாங்க. அதனால தூள் என்ன வந்து நெக அளவு லைட்டாக போட்டுக்கினா போதும். அது போட்டுக்கிட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடித்து சாப்பிட்டாலே பயங்கர இது ரிசல்ட் கிடைக்கும். இதில் அடுத்த நன்மைகள் அப்படின்னா வந்து இது வந்து முன்னாடி என்னன்னா வந்து நம்ம வந்து தாத்தா தாத்தா காலத்தில் அவங்க காலத்துலலாம் வந்து இந்த மரம் வந்து பல வருஷமா இருக்கும். வேப்ப மரம் வெட்ட மாட்டாங்க, எந்த மரமும் சரி வெட்ட மாட்டாங்க. அப்போ அந்த இந்த வேப்ப மரத்தை வச்சுங்களேன், இந்த வேப்ப மரம் நல்லா முத்துன மரமா இருக்கும். அதோட பட்டையெல்லாம் வச்சுக்கிறேன், பட்டையெல்லாம் முன்ன அந்த அந்த பேந்து பேந்து இருக்கும். இப்போல்லாம் இங்கே நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கணக்கில் நம்ம ஒரு ஆத்திர வருஷத்துக்கு வெட்டி வித்துறோம். அப்போல்லாம் வந்து பட்டை பட்டையாக எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பட்டையை பேத்து அப்படியே நல்லா காய வச்சு காலைல போய் பார்த்தோம்னா காலைல வெள்ளனே எங்கள் அம்மா எந்திரிச்சு, இந்த இதான் வேலை எங்கள் அம்மாவுக்கு, காய வேக வச்சு போட்டு எந்திரிச்ச உடனே கொடுத்துருவா ஒரு டம்ளரில். கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம அப்படியே கசக்கும். அதில் என்ன பண்ணுவா, ஒரு கைக்கு வந்து அரிசி கொடுத்துருவா. நம்ம குடிச்ச உடனே டக்குன்னு அரிசியை போட்டுக்கணும், ஒரு ரவுண்டு வீடு எங்கள் ரவுண்டு ஓட்டு விடு, அந்த ரவுண்டு அப்படியே ரவுண்டு வச்சு வரணும், அப்போதான் வாமிட் வராது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகி நான் வந்து இப்போ வேப்ப இலையெல்லாம் நான் சும்மாவே சாப்பிடுவேன். அதனால அந்த வேப்ப கசப்பு இருக்கிறனால நம்ம வந்து அதிகபட்சம் வியாதியே வராது. அதிகபட்சம் இந்த ஆஸ்பத்திரி போகிறதுக்கான தேவையே இல்லை. இப்போதான் நம்ம வந்து கண்டதுக்கடியே சாப்பிட்றோம். அதனால எப்படி வியாதி வருதுன்னே தெரியாது. இப்போ வந்து நான் அப்படி இருந்தால் நம்மளுக்கே ப்ரெஷர், இப்போ மாத்திரை போகிற அளவுக்கு எனக்கு கொண்டாந்து விட்டுருச்சு. ஆமாம், அதனால இப்போ வந்து நான் கொஞ்ச நாளாக வந்து இந்த வேப்ப இலை இதெல்லாம் நான் என் பொண்ணு ஏற்கனவே ஒரு சின்ன வீடியோ ஒன்று விட்டுருப்பேன். நான் என் பொண்ணெல்லாம் வந்து வேப்ப இலை கச இது சாப்பிட்ற மாதிரி ஒரு இது. அதனால இப்போ நாங்கள் காலையில் எழுந்திரிச்சாக 15 நாளைக்கு ஒரு தடவை என் பிள்ளையை கொடுத்து வந்துருக்கேன் நம்ம. அதனால என்ன பண்ணுறேன்னா, இந்த வேப்ப பட்டை கிடச்சிச்சுன்னா அதையும் வேக வச்சு காலையில் நல்லா வேக வச்சு விட்டு நல்லா குடிங்க. வேப்ப இலையோட அது நல்லா பெற்று நல்லா முத்துன மரமாக இருக்கும். இலை மரத்தெல்லாம் பார்த்தா வெள்ளையா இருக்கும். நம்ம செதுக்குனாலே போதும் வெள்ளையா இருக்கும். போய் பார்த்தா அந்த வேப்ப பட்டையை பார்த்தா செக்கச்செவேன்னு இருக்கு. அப்படிப்பட்ட பட்டை தான் நல்லது. அதனால அதையும் கிடச்சிச்சுன்னா, அதிகபட்சம் கிடைக்காது இப்போதைக்கு, கிடச்சிச்சுன்னா அதையும் வேக வச்சு நல்லா சாப்பிடுங்க. அது உடம்புல எந்த வியாதியும் வராது. வேப்ப இலைகள்லேருந்து வேப்ப பட்டை வரைக்கும் சாப்பிட்டா வேறு எந்த வியாதியும் வராது. காய்ச்சல், தலைவலி, இது எந்த வியாதியும். இந்த வயிற்றை நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. வயிற்றை சுத்தமாக வச்சுருந்தா மட்டுமே நம்ம வந்து எல்லா வியாதியிலையும் தப்பிக்கலாம். ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, முக்கியமாக இந்த வீடியோ நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து அடுத்த கட்ட லெவல் போகணும்னு ஆசையாக இருக்குது. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் தான் முக்கியம், எப்படி பண்ணுறேன் வீடியோ. ஓகே ஓகே, பாய் நண்பர்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் போது உங்கள் வந்து உங்கள் Sarath Babu. பாய்.